வணக்க நண்பர்களே, ஆசிய கோப்பை 2025 கிரிக்கெட் திருவிழா நெருங்கிக்கிட்டு இருக்கு. இதுலேயும் குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் போட்டிகளோட எதிர்பார்ப்பு தான் பயங்கரமாக சுவாரஸ்யமாக இருக்குது. இந்த மேட்ச் வந்து எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு எல்லாருமே சும்மா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தும் வீரராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பாகிஸ்தானில் ஒரு இளம் புயல் ஒன்று உருவாகிட்டு இருக்கு. அந்த வீரர் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் உலகத்தையே இந்த கலக்கிக்கிட்டு இருக்கார். அந்த வீரர் இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் வீரராக இந்த வருஷம் வலம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த வீரர் யார் அப்படின்னு தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தலாம். அந்த வீரர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Hassan Nawaz. அவர் எதனால இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் வீரராக இருப்பார் இந்த ஆசிய கோப்பை 2025 எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க தெளிவாக இன்றைக்கி வந்து வீடியோவில் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆசிய கோப்பை 2025 இந்த வருஷம் ஆசிய கோப்பை 2025 இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா யூஏ கூட இந்தியா விளையாட போகிறாங்க. 14ஆம் தேதி இந்தியாவும் பாகிஸ்தான் விளையாட போகிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹசன் நவாஸுங்கிற ஒரு பிளேயர் இந்தியா டீமுக்கு ஒரு அச்சுறுத்தல் வீரராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. யார் அந்த Hassan Nawaz அப்படின்னு தெளிவாக வந்து பார்த்தரலாம். ஹசன் நவாஸுங்கிற ஒரு யங் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு எதிராக 2025 T20 சீரீஸில் வந்து விளையாட ஆரம்பித்தார். அப்போ தான் டெபியூ பண்ணார். அவர் விளையாட ஆரம்பித்தா டெபியூ பண்ண ஆரம்பித்தா மொதல் T20 பார்த்தீங்கன்னா 0 ரன் அவுட் ஆனார். அடுத்த T20லையும் பார்த்தீங்கன்னா 0 ரன்னுக்கு அவுட் ஆனார். அதாவது மொதல் ரெண்டு T20லையும் 0 ரன்னுக்கு அவுட் ஆன Hassan Nawaz மூணாவது T20யில் வெறும் 44 பாலுக்கு 105 ரன் அடித்து ஃபாஸ்டஸ்ட் 50யாக வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஃபாஸ்டஸ்ட் 50யில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் முதல் இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி இந்த ரெக்கார்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பாபர் அசாம் தான் வந்து பண்ணியிருந்தாரு. ப்ளஸ் அவரையே முறியடிச்சு Hassan Nawaz அவர் அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 105 ரன் அடிச்சிருக்காரு. அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதிரடியாக ஆடக்கூடிய ஹசன் நவாஸ்ங்கிற ஒரு பிளேயர், அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு பிளேயர், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரெஷரை நல்லா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர்னே நம்ம வந்து சொல்லுவோம். ஹசன் நவாஸை பொறுத்த வரைக்கும் 2025 பாகிஸ்தானுக்கு எதிராக ஓடிஐ மேட்சஸில் டெபியூ பண்ணார் இந்த Hassan Nawaz. இளம் பையன், இருவரும் 23 வயசான ஒரு பிளேயர் தான் டெபியூ பண்ணார். அந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கடுமையாக போராடிட்டு இருந்தாங்க. தோல்வியில் விளிம்பில் இருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து பாகிஸ்தானுக்கு வெற்றியே கிடையாதுயா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஹசன் நவாஸுங்கிற ஒரு யங் பிளேயர் இப்போ தான் டெபியூ பண்ணுறாரு, ஓடியில் இப்போ தான் டெபியூ பண்ணுறாரு. அந்த மேட்ச் தான் நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த மேட்ச் வந்து சவாலான அந்த மேட்சை இழுத்து போய் 63 ரன் அந்த மேட்ச்சில் அவர் 63 ரன் அடித்தார். மற்றபடி எந்த பேட்ஸ்மேன் பெரிய இன்னிங்ஸ் அடிக்கல. ஆனால் இழுத்துட்டு போனார். அந்த கேமை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போய் அந்த மேட்ச் வந்து ஈஸியாக வந்து முடிச்சு கொடுத்தாரு. பாகிஸ்தான் தோத்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த மேட்ச் வந்து முடிச்சு கொடுத்தாரு Hassan Nawaz. அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணக்கூடிய எபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவர் வச்சிருக்காரு. இந்த மாதிரியான பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இவர் வந்து பாகிஸ்தானில் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனில் இறங்குறாரு. ஆசிய கோப்பை 2025 மிடில் ஆர்டரில் இந்தியா ஸ்பின்னர்களை இவர் அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அக்ரஸிவ் கேம் ஆடக்கூடிய ஒரு பிளேயர், இளம் பிளேயர், கொஞ்சம் கூட பயமே கிடையாது. நீ எவ்வளோ பெரிய பவுலராக வேணுமா இருப்பா, எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை, கொஞ்சம் கூட பயம் இல்லைன்ட்டு சரியான அட்டாக்கிங் மோடில் தான் விளையாண்டுருக்காரு இந்த Hassan Nawaz. அதனால Hassan Nawaz இந்திய அணிக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்க. இந்தியன் டீமுக்கு ஒரு சவால் விடும் பிளேயரா இந்த ஆசிய கோப்பை 2025 Hassan Nawaz இருப்பாரா, இல்லை இந்திய பவுலிங் யூனிட் வந்து அசால்ட்டாக இந்த ஹசன் நவாஸை அமுக்கி போடுவாங்களா அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட் உங்கள் ஆதரவையும் கொஞ்சம் கொடுங்க. நம்ம ஒரு ஸ்மால் சேனல் தான், உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.